வணக்கம் நண்பர்களே, Satya's Sparkles சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இந்த தலைப்பு ஒரு வித்தியாசமாக தெரிஞ்சாலும் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயத்த கூடுதல் விவரங்களோட மக்கள் மத்தியில் சேர்த்து மனசில் ஆழமாக பதிய வைக்கணுன்றதாங்க இந்த ஒலிப்பதிவோட நோக்கம். ஒரு நீளமான ஒலிப்பதிவு தான், ஆனால் கண்டென்ட் அந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் தெளிவாக கவர் பண்ணோம் இல்லையா? அதனால் இந்த ஒலிப்பதிவை கடைசி வரை பார்த்தா தான் நான் ஷேர் பண்ணுற பல முக்கியமான சுவாரஸ்யமான கருத்துக்கள் எல்லாமே உங்கள் நிஜ வாழ்க்கையில் எப்படி உபயோகமாக இருக்கும்னு உங்களுக்கு புரியும். துருவங்களை நோக்கி பயணிப்பதுனா என்னங்க? துருவங்களை நாம் எப்படி புரிஞ்சுருக்கோம்னா, கடைசி நிலையில் இருக்கிற எல்லைகள் இல்லை வரம்புகள் கூட சொல்லலாம். சரி, இந்த துருவங்களுக்கும் நம்ம வாழ்க்கையோட முன்னேற்றத்துக்கு என்னங்க சம்பந்தம் பார்ப்போம். நீங்கள் நினைப்பது எனக்கு புரியுது. அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் விஷயம்னு நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கோமே, அதெல்லாம் சரிங்க. ஆனால் இங்கே பிரச்சனை என்னென்னா, எங்கே சார் நான் அந்த அளவுக்கு ஃபிக்ஸ் பண்ணுறது? இதை தானங்க புத்தர் இரண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாலே சொல்லிட்டு போயிட்டாரே, நடுப்பாதையில் நடன்னு சொல்லிட்டு. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், முக்கனிகள் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு உடனே நம் கண் முன்னால் தெரிவது மா, பலா, வாழை. இந்த மூணு பழங்களையும் தனித்தனியாக சாப்பிட்டா ரொம்ப இனிப்பாக இருக்கும். ஆனால் இந்த மூணு பழங்களையும் கலந்து சாப்பிட்டா, ஒரு திரைப்பட பாடல் எனக்கு நினைவு வருதுங்க, முக்கனி சாறு தித்திப்பதில்லை. இது வந்து ஒரு ஓமனமாக இருந்தாலும் வாழ்க்கையோட அர்த்தத்தை இதை விட எளிமையாக யாராவது சொல்ல முடியுமா என்ன? தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மையை நினைவு வச்சுக்கோங்க. யார் எது சொன்னாலும் தலை தலை ஆட்டணும்னு தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கோம். உண்மையில் லைஃப்பில் எந்த சமயத்துலையும் பேலன்ஸாக இருக்கணும்னு நான் புரிஞ்சுக்கணும். நான் இந்த தலையாட்டி பொம்மையை என் ஆஃபீஸ் டேபிளில் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி வச்சுருக்கேன், எப்போவுமே என்னோடய கவனத்தை ஈர்க்கணுன்றதுக்காக. சரிங்க, நீங்கள் நினைக்கலாம் நடுப்பாதையில் நடக்கணுன்றது நல்லதுன்னு தான் தோணுது. ஆனால் அந்த இந்த காலத்து அதி தீவிர வேகமான வாழ்க்கை பயணத்தில் இந்த தத்துவத்தெல்லாம் கடைபிடிக்க முடியுங்களா? உங்கள் கேள்வி நியாயமானது தான். அதுக்கு முன்னாடி நம்ம வாழ்க்கையில் எங்கெல்லாம் நாம் Balance பண்ணோம்னு தெரிஞ்சுக்கிறது தானே முக்கியம். நாம் சமீப காலமாக பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் வந்து ஒர்க் லைஃப் Balance. இது ஒரு உதாரணம் தான். இதே மாதிரி வேறு எந்தெந்த நிலைப்பாட்டில் நாம் Balance பண்ணால், பயன் பண்ண முயற்சித்தா நம்ம வாழ்க்கை எவ்வளோ எளிமையாக இனிமையாக இருக்குன்றது பார்ப்போம். நான் சொல்லப்போகிற சில விஷயங்கள் ஏற்கனவே உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அப்படின்னா நடைமுறையில் அதை எந்த அளவுக்கு ஃபாலோ பண்ண முடியும்னு நீங்கள் யோசிக்கிறது நல்லது. புது விஷயமா இருந்தால் திறந்த மனசோட சோதனை செஞ்சு உங்கள் அனுபவத்தில் இருந்து கற்றுக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். முதல்ல அடிப்படையான ஒரு விஷயத்தை பற்றி பார்ப்போம். அறிதல், புரிதல், அதாவது நோயிங் அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங். இந்த ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? அறிதலுக்கும் புரிதலுக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருந்து தொடங்குறது தாங்க அனுபவம், அதாவது எக்ஸ்பீரியன்ஸ். சரிங்க, நம்ம நம்ம அனுபவங்களோட தொடக்க புள்ளிகள், அதாவது சோர்ஸ்னால் என்னன்னு பார்ப்போம். அடிப்படையில் நமக்கு ரெண்டு வகையான ஆசைகள், அதாவது டிசையர்ஸ் தாங்க இருக்க முடியும். ஒன்று நம்ம வேண்டதை தேடுறது, இன்னொன்று வேண்டான்றதை விட்டு விடுறது. இது ரெண்டுமே ஆசைகள் தான். ஒரு ஆசையை நாம் நாடும்போது நமக்கு நான்கு விளைவுகள், அதாவது அவுட்கம்ஸ் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. அதாவது கஷ்டம், இஷ்டம், நஷ்டம், எதேஷ்டம். விளைவுகள் நமக்கு எப்பவுமே ஒரு இஷ்டமானவாகவோ இல்லை ஒரு எதேஷ்டமாகவோ அமைய வாய்ப்பு இல்லைங்க. கஷ்டமோ நஷ்டமோ கூட இருக்கத்தானே செய்யும். இப்படி இருக்கும்போது நாம் எப்படி ஆனந்தத்தை, அதாவது ஹாப்பினஸை தேடி செல்வதுன்றது ஒரு முக்கியமான கேள்வி இல்லையா? ஆனந்தம், அதாவது ஹாப்பினஸ் அப்படின்றது ரெண்டு மூலக்கூறுகளோட, அதாவது இன்கிரீடியன்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அதோட கலவை தாங்க. ஒன்று உணர்வு, அதாவது சென்சேஷன். இன்னொன்று உணர்ச்சி, அதாவது ஃபீலிங். உணர்வால் வருவது இன்பம், அதாவது ப்ளஷர். உடலோட நரம்புகள் மூலம் வெளிக்கட்டங்களை உணர்வது, இது நம்மளோட உடல் அடிப்படையிலான, அதாவது ஃபிசிக்கல் அனுபவம். நம்மளோட சென்ஸ் ஆர்கன்ஸ், அதாவது கண்கள், காதுகள், தோல், மூக்கு, நாக்கு, இப்படி ஐந்து உறுப்புகள் வழியாக திடீர் நேரடி தகவல். இன்பம், ப்ளஷர்ன்றது இந்த ஐந்து புலன்களால் வருவது. அதாவது கேட்டல், பார்த்தல், நுகர்தல், சுவைத்தல், அப்புறம் தொடுதல். ஆனால் உணர்ச்சியால், அதாவது இமோஷனல் ஃபீலிங்கால் வர்றது மகிழ்ச்சி. இது ஜாயின்னு சொல்கிறோம். அதனால தான் இது என்ஜாய்மெண்ட் அப்படின்னு கூட சொல்கிறோம். சரி, இந்த மகிழ்ச்சி, அதாவது ஜாயின்றது என்னென்னா, என்னென்ன காரணங்களால் வருதுன்னு பார்த்தோம்னா, நம்மளோட மன திருப்தி, மன நிறைவு, ஆத்ம திருப்தி, நம்ம பண்ணுற சாதனைகள், நம்ம பண்ணுற தர்மங்கள், மற்றவங்க மேலே நமக்கு இருக்கின்ற ஒரு நட்பு, அன்பு, பக்தி, இப்படி பல இருக்குங்க. ஆனால் இந்த இன்பமும் மகிழ்ச்சியும், அதாவது ப்ளஷர் அண்ட் ஜாய், இது ரெண்டும் சரியான கலவையாகும் போது தான், அதாவது ரைட் காம்பினேஷன் ஆகும்போது தான் அது ஆனந்தமாக, அதாவது ஹாப்பினஸாக மாறுது. அடுத்த கேள்வி, சரி, சரியான கலவை, அதாவது வரைமுறை இருக்கா சார்? இதற்கு விலை யாராலும் கூட முடியாது. ஏன்னா இது அவரவர்களோட வாழ்க்கையோட நோக்கத்தையும் குறிக்கோளையும் பொறுத்து தன்னிச்சையாகவே முடிவு செய்ய வேண்டிய ஒன்று. அதனால தான் நம்ம நுண்ணுணர்வு, அதாவது செல்ஃப் அவேர்னஸையும் நம்ம பொது அறிவு, அதாவது காமன் சென்ஸையும் பயன்படுத்தி நம்மால் அனு அந்த இன்பத்தையும் இந்த மகிழ்ச்சியையும் முடிந்த வரைக்கும் சமநிலை, அதாவது Balance பண்ண முடியும். The prince and the princess happily live for ever. அதாவது அந்த இளவரசனும் இளவரசியும் கடைசி வரை, அதாவது கடைசி காலம் வரை ஆனந்தமாக வாழ்ந்தார்கள்னு ஃபேரி டெய்ல் நம்ம கற்பனை கதையெல்லாம் கற்பனை முடிகிறத நம்ம பார்த்துருப்போம். ஆனால் நிஜ வாழ்க்கையில் அப்படி நடந்துச்சுன்னா அது பூமியில் வந்து ஒரு நரகம், அதாவது ஹெல் ஆன் எர்த் அப்படி தாங்க இருக்க முடியும். இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் உணர்ச்சி பூர்வமாகவும் உணர்வு பூர்வமாகவும் சரிவர கலக்கும்போது அந்த அனுபவம் ஒரு புதுமையாக மாறுகிறது.
இங்கே இன்னொரு விஷயத்தையும் குறிப்பாக புரிஞ்சுக்கணுங்க. இந்த ஐந்து புலன்களுக்குள்ள கூட சமநிலை தேவைங்க. எந்த புலன் பயன்படுத்தாமே இருந்தாலும் அதிகமாக பயன்படுத்தப்பட்டாலும் பிரச்சனை வர்றது நிச்சயங்க. அது மொபைலில் திரைப்படம் பார்க்குறதா இருக்கட்டும், கேட்கிறதா இருக்கட்டும், அப்புறம் நுகர்வதாக இருக்கட்டும், சாப்பிடுறதாக இருக்கட்டும், தொடு உணர்வாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஒரே விதி தாங்க. இதே விளக்கம் மகிழ்ச்சிக்கும், அதாவது ஜாய்க்கும் கூட பொருந்தும். ஆக முதல்ல நாம் Balance செய்ய வேண்டியது என்னென்னா, இந்த இன்பம் அப்புறம் மகிழ்ச்சி, அதாவது ப்ளஷர் அண்ட் ஜாய், இந்த இரண்டு துருவங்களுக்கும் போகாமல் Balance செஞ்சு வாழ்க்கையை நகர்த்திக்கிட்டே போனோம்னா பெரும்பாலான நேரங்களில், எப்பவுமே சொல்ல முடியாது, பெரும்பாலான நேரங்களில் நம்மால் ஆனந்தமாக ஹாப்பியாக இருக்க முடியுன்றதாக ஒரு நிதர்சனமான உண்மை. இந்த நடுநிலை அனுபவம், ஆமாங்க, அதுதாங்க ஆனந்தக்கான ஒரு தாரக மந்திரம். சரி, அடுத்தது நம்ம Balance பண்ண வேண்டியது என்னன்னா, rational mind and emotional mind, அதாவது புலனாய்வு மனம் அப்புறம் உணர்ச்சி மனம். இது நம்ம எப்படி சமநிலைப்படுத்தலாம்? ரேஷனல் மைண்ட், அதாவது புலனாய்வு மனம்னா என்ன? அறிவோடு யோசிக்கிற மனநிலை. உதாரணத்துக்கு நமக்கு கோவம் வந்தாலும் நிதானமாக பேசணும், இல்லைன்னா பிரச்சனை பெருசாகும். இது எப்படிங்க முடியும்? நீங்கள் யோசிக்கிறது புரியுது. தொடர்ந்து முயற்சி செய்தால் கண்டிப்பாக முடியும். இமோஷனல் மைண்ட், அதாவது உணர்ச்சி மனம்னா என்ன? மனதுக்கு உடனடியாக ஏற்படும் உணர்வுகள் அடிப்படையில் சிந்திக்காமல் செயல்படுகின்ற ஒரு மனநிலை. ஒரு கோபம், மகிழ்ச்சி, பயம், வருத்தம் போன்ற உணர்ச்சிகள் தூண்டப்படுற நிலை. அடிப்படையில் இந்த உணர்ச்சிகள் எல்லாமே இயற்கையில் நே ஒரு நியூட்ரல் தாங்க. இதுக்கு நாம தான் கலர் கொடுக்குறோம், நேர்மறை இல்லை எதிர்மறை உணர்ச்சி. சரிங்க, எப்படி இந்த ரெண்டு மனநிலைகளையும் சமநிலை செய்யலாம்? சுருக்கமாக பார்க்கலாம். நிதானமாக மூச்சை கவனிக்கிறது, அதாவது மைண்ட்ஃபுல் பிரீத்திங். ஒரு முடிவெடுப்பதற்கு முன்னாடி மூச்சு பயிற்சி செய்கிறது. உணர்வுகளை ஒதுக்காமல் ஒரு செல்ஃப் டாக் செய்கிறது நல்லது. இமோஷனல் மைண்டை புரிஞ்சுக்கங்க, ஆனால் இக்னோர் செய்கிறது நல்லதில்லை. அப்புறம் லாஜிக் ஃபில்டர், அதாவது செயலில் வைங்க. தேவைப்பட்ட கேள்விகளை உங்களுக்குள்ளேயே கேளுங்க. உதாரணமாக, இந்த முடிவு எடுத்தால் நாளைக்கு நான் வருத்தப்பட வாய்ப்பு வாய்ப்பு இருக்கா? நான் எடுக்க போகிற இந்த முடிவு ஒரு அறிவு போனதானா? இப்படி பல பட்டியல் போட்டு எழுதுங்க. டிலே பண்ணுறது அறிவின் நண்பன்னு சொல்லுவாங்க ஓரளவுக்கு, அதாவது பாஸ்ட் டெக்னிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இம்மீடியட்டாக ஒரு ஆக்ஷன் எடுக்கும்போது பெரும்பாலும் அது இமோஷனலாக தான் முடியும். அதே நேரத்தில் கொஞ்சம் டிலே பண்ணி ரெஸ்பான்ஸ் பண்ணோம்னா அது பேலன்ஸாக இருக்க வாய்ப்புகள் அதிகம். நமக்கு பதில் சொல்ல ஒரு ஐந்து நிமிஷம் தேவைன்னு சொல்கிறதுல என்னங்க தப்பு இருக்குது? அது ஒரு சமநிலை யோசனை தாங்க. இமோஷனல் மைண்டு ஒரு என்ஜின் மாதிரி, அதுக்கு வேகம் இருக்கும், ஆனால் டைரக்ஷன் தெரியாது. அதே சமயத்தில் ரேஷனல் மைண்டு ஒரு சிக்னல் மாதிரி, அது டைரக்ஷன் தெரியும், சொல்லும், ஆனால் வேகம் இருக்காது. ஆனால் வைஸ் மைண்ட் அது வந்து ஒரு ட்ரெயின்டு டிரைவர் மாதிரி, ரெண்டையும் புரிஞ்சுக்கிட்டு நேரம் பார்த்து செயல் பண்ணுறது தான். என்னோட இந்த சேனலில் இமோஷனல் மைண்டையும் ஐ மீன் அதை எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்றத பற்றி பல காணொலிகள் இருக்குங்க. அந்த வீடியோக்கெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா இந்த நான் அந்த அந்த லிங்கை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் நேரம் கிடைக்கிறப்ப பார்த்து பலனடையுங்கள். அடுத்து நாம் பேலன்ஸ் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயங்க ஹாப்பி கெமிக்கல்ஸ். இது கொஞ்சம் விஞ்ஞான பூர்வமாக இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் எளிமையாக சொல்ல முயற்சி செய்கிறேங்க. முதல்ல அடிப்படையாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எங்கெல்லாம் நம்ம உடம்புல சுரக்கிற ஹார்மோன்ஸ் போகுதோ கூடவே நம்மளோட உணர்ச்சிகளும் போகுது. அதே மாதிரி எந்தெந்த சூழ்நிலையில் நமக்கு எந்த ஒரு உணர்ச்சி வரும்போதும் அது தொடர்புடைய ஹார்மோன்களும் கூடவே சுரக்குதுங்க. இதில் ஆச்சரியமான ஒரு முக்கிய விஷயம் என்னென்னா, இந்த ஹார்மோன்களுக்கும் நாம் ஏற்கனவே பேசின ஆனந்தத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குங்க. அதனால தான் இந்த ஹார்மோன்ஸ்களை வந்து நம்ம ஹாப்பி கெமிக்கல்ஸ்ன்னு சொல்கிறோம். சரி, இந்த ஹாப்பி கெமிக்கல்ஸில் நாலு வகைங்க இருக்குங்க. டோஸ், டிஓஎஸ்சின்ற ஒரு குறியீடை நீங்கள் நினைவு வச்சுங்க. டின்னு சொன்னால் டோப்பமைன், ஓன்னு சொன்னோம்னா ஆக்சிடோசின், எஸ்னா செரட்டோனின், ஈன்னா எண்டார்ஃபின். சில ஹார்மோன் பேர்களை நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. இந்த ஹார்மோன் எல்லாம் நம்மளோட எந்தெந்த செயல்பாடு வழியாக உருவாகுதுன்னு தெரிஞ்சிட்டோம்னா இன்னும் கூட உங்களுக்கு தெளிவாக புரியும்னு நம்புகிறேங்க. முதல்ல டோபமைன், இதை வந்து ரிவார்ட் கெமிக்கல்னு கூட சொல்லலாம். சரி, இதை எப்படி நம்ம உடம்புல சுரக்க வைக்க முடியும், அதுவும் நம்மோட கண்ட்ரோல்லையே பார்ப்போம். ஒரு சின்ன சின்ன வெற்றியை கூட கொண்டாடுறப்போ, ஒரு காரியத்தை முடிச்சதுக்கப்புறம் அதை நினச்சி நம்ம சந்தோஷப்படுறப்போ, பெருமைப்படுறப்போ, அப்புறம் ஒரு சுவையான உணவை வந்து ரசித்து ருசித்து மெதுவாக மென்று சாப்பிட்றப்போ, அப்புறம் செல்ஃப் கேர் ஆக்டிவிட்டின்னு சொல்கிறோம் இல்லையா, நம்மளோட சொந்த உடல் மன பராமரிப்புக்காக நம்ம தினம் தினம் செய்கிற விஷயங்க. அப்புறம் ஆக்சிடோசின், இது வந்து லவ் ஹார்மோன்னு சொல்லுவாங்க. இந்த வசூல் ராஜா திரைப்படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கட்டிப்பிடி வைத்தியம், அதை பற்றியான ஒரு சுவாரஸ்யமான காட்சிகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம ஒரு குழந்தையை கொஞ்சும் போ கொஞ்சும் போது, ஏன் ஒரு நாய்க்குட்டியை வந்து பெட் பண்ணும்போது கூட ஆக்சிடோசின் சுரக்குங்க. இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, இந்த சமயத்தில் உங்களுக்கு மட்டும் இல்லை, அந்த குழந்தைக்கும் கூட, அந்த நாய்க்குட்டிக்கும் கூட ஆக்சிடோசின் சுரக்குங்க. அப்புறம் மற்றவங்க கூட கை கோத்துட்டு நடக்கும்போதும், தோளில் கை போட்டு பேசும்போதும், மற்றவங்கள ஒரு மனமாற பாராட்டு பாராட்டும் போது கூட இந்த ஆக்சிடோசின் சுரக்குதுங்க. மூணாவது ஹாப்பி கெமிக்கல் செரட்டோனின். இது வந்து ஒரு மூட் ஸ்டெபிலைசர், அதாவது ஒரு மனநிலையை சமத்துவப்படுத்துவது. இந்த ஹார்மோன் எப்பப்போ சுரக்குதுன்னா, ஒரு நல்ல இயற்கை சூழ்நிலையில் நடக்கிறப்போ, ஓடும்போது, சைக்கிளிங் பண்ணும்போது, அப்புறம் ஸ்விம்மிங் பண்ணும்போது, அப்புறம் சூரிய ஒளி நம்மளோட உடம்புல படுறப்போ, அப்புறம் தியானம் பண்ணுறப்போ. அப்புறம் நாலாவதாக வந்து கடைசியாக எண்டார்ஃபின். இதை வந்து ஒரு நேச்சுரல் பெயின் கில்லர், அதாவது ஒரு இயற்கை வலி நிவாரணின்னு கூட சொல்லுவாங்க. இதை நம்ம எப்படி நம்ம உடம்புல சுரக்க செய்யலாம்னு பார்ப்போம். உடற்பயிற்சி செய்கிறப்போ, மசாஜ் செஞ்சுக்கிறப்போ, ஒரு காமெடி படத்தை பார்த்து ரசிக்கிறப்போ, வாய் விட்டு சிரிக்கிறப்போ, அப்புறம் டார்க் சாக்லேட் சாப்பிட்றப்போ, இந்த மாதிரி பல இருக்குங்க. சரி, இது வரைக்கும் நம்ம இந்த டோஸ்ன்னு சொல்கிற இந்த நாலு ஹாப்பி கெமிக்கல்ஸை பற்றி பற்றியும் அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு மட்டும் இல்லாமல் அதெல்லாம் எப்படி நம்ம நம்ம செயல்பாட்டோட கட்டுப்பாடிலேயே நம்ம உடம்புல நாமே சுரக்க செய்யலாம்ன்றதும் பார்த்தோம். சரி, இந்த நாலு ஹாப்பி கெமிக்கல்ஸையும் இருபத்தஞ்சி பர்சன்ட் சமமாக Balance பண்ண முடியுமான்னு கேட்டால் நிச்சயமாக முடியாதுங்க. ஏன்னா ஆனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் நம்ம தினசரி நடைமுறை வாழ்க்கையில் கவனப்பூர்வமாக செஞ்சோம்னா அதுவே போருங்க. முக்கியமாக இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போது யூஸ் பண்ணிக்கிறது பெட்டர். அப்படி இல்லைனாலும் கூட இந்த மாதிரி சந்தர்ப்பங்களை தேடி போகிறது நல்லதுங்க. ஆனால் எதையும் பண்ணாமல் இருக்கிறதும் அளவுக்கு மீறி செய்கிறதும் ரெண்டுமே நல்லது இல்லைங்க. அப்படி செஞ்சோம்னா நாம் துருவங்களை நோக்கி பயணிக்கிறோம் அப்படின்றதான் அர்த்தம். அடுத்து நாம் Balance பண்ண வேண்டியதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னால் அதை பற்றின நான் இப்போ சொல்ல போகிற சில சுவாரஸ்யமான விஷயங்களை கவனமாக கேளுங்க. பல மாரடைப்புகளும் பக்கவாதங்களும், அதாவது ஹார்ட் அட்டாக்ஸ் அண்ட் ஸ்ட்ரோக்ஸ் காலை ஒன்பது மணி அளவில் நடக்குதுன்னா உங்களுக்கு தெரியுமா? முடக்குவாதம், அதாவது ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ன்றது காலையில் தான் பெரும்பாலான மக்களை காயப்படுத்துது. விடியற் காலையில் ஆஸ்மா உச்சத்தை அடையுது. பெரும்பாலான குழந்தை பிறப்புகள் நள்ளிரவு அப்புறம் விடியற் காலையில் தான் நடக்குது. ஜெட் லேக், இதுக்கு காரணம் ஒழுங்கற்ற இல்லை சரியான நேரத்தில் தூங்காதது தான். ஒலிம்பிக் பதிவுகள், அதாவது ஒலிம்பிக் ரெக்கார்ட்ஸ் பெரும்பாலும் பிற்பகலில் தான் உடைக்கப்படுகின்றன. வானம்பாடி சீக்கிரம் எழுந்து சீக்கிரம் தூங்கும். ஆந்தைகள் தாமதமாக எழுந்து தாமதமாக தூங்கும். இதுக்கெல்லாம் ஒரே காரணம் நம் உடம்புக்குள்ளே ஓடுகின்ற ஒரு கடிகாரம் தாங்க. அதுக்கு பேர் சிர்காடியன் ரிதம். அப்படின்னா என்னன்னு முதல்ல பார்ப்போம். இந்த சிர்காடியன் ரிதம்ன்றது ஒரு இயற்கையான உள் செயல்முறை, அதாவது உடல் கடிகாரம். இது இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு தூக்கம் விழிப்பு சுழற்சியை ஒழுங்குபடுத்துது. இது நமக்கு மட்டும் இல்லாமல் விலங்குகள், தாவரங்கள் மற்றும் சில நுண்ணுயிர்கள் உள்பட பெரும்பாலான உயிரினங்கள் கூட இது இருக்குங்க. இந்த சர்க்காடியம் ரிதம் எது கட்டுப்படுத்துதுன்னா, முதன்மையாக இது ஒளி அப்புறம் இருட்டு போன்ற வெளிப்புற காரணங்களால் பாதிக்கப்படுது. இது வந்து ஹைப்போதலமஸோட ஒரு பகுதியாக இருக்கின்ற சூப்பர் கே கேஸ்மேட்டிக் நியூக்ளியஸ், அதாவது எஸ்சிஎன் அப்படின்ற மூளையில் இருக்கின்ற ஒரு பகுதியால் கட்டுப்படுத்தப்படுதுங்க. மனிதர்களில் சிர்காடியன் ரிதம் வந்து நான்கு முக்கிய அம்சங்களாக இருக்குங்க. அது என்னன்னு பார்ப்போம். முதல்ல தூக்கம் விழிப்புணர்வு சுழற்சி, அதாவது ஸ்லீப் அவேக் சைக்கிள். ரெண்டாவது உடல் வெப்பநிலை. மூணாவது ஹார்மோன் செயல்பாடு, கார்டிசோல் அப்புறம் மெலட்டோனின்ற ஹார்மோன் சுரக்கிற விஷயங்க. கடைசி அறிவாற்றல் மற்றும் உடல் செயல்திறன். சரிங்க, இப்போ காலையில இருந்து இரவு வரைக்கும் இந்த சிர்காடியன் ரிதம்ன்ற உடல் கடிகாரம் எப்படி செயல்படுதுன்னு பார்ப்போம். காலையில் வந்து மன விழிப்புணர்வு, அப்புறம் வந்து ஷார்ட் டேர்ம் மெமரி, அலர்ஜி, அப்புறம் குறைந்த உணர்வு திறன், அப்புறம் பாலியல் ஹார்மோன் இதனோட உச்சநிலை சுரப்பு. நண்பகலில் வந்து பார்த்திங்கன்னா உடல் வெப்பநிலை அதிகரிக்கும், அப்புறம் உயர்ந்த விழிப்புணர்வு, நல்ல மனநிலை, அப்புறம் கூர்மையான பார்வை. மதியானம் வந்து எழுதும் திறமை, ஃப்ளெக்சிபிலிட்டி, அப்புறம் லாங் டேர்ம் மெமரி. அப்புறம் பிற்பகல் மாலையில் வந்து எளிதாக நடக்க செய்கிற ஒரு பணிகளுக்கு சிறந்த நேரம். அப்புறம் உடற்பயிற்சிக்கும் ஏற்றது. அப்புறம் கூர்மையான சுவை மற்றும் வாசனை, அலர்ஜிக்கு இது மோசமான நேரம். நள்ளிரவு முதல் விடியல் வரைக்கும் இது வந்து விபத்து நேரும் காலம். இந்த தருணத்தில் வந்து இந்த நேரங்களில் இரவு தொழிலாளர்கள், அப்புறம் வந்து சளி மற்றும் மனச்சோர்வு, அப்புறம் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி, இதனால் பாதிக்கப்படுறாங்க. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நம்ம என்ன செய்யணும்? முடிஞ்ச வரைக்கும் இந்த கடிகாரத்தோட செயல்பாடு கூட நம்ம நடைமுறை வாழ்க்கையும் அந்தந்த நேரங்களில் முடிஞ்ச வரைக்கும் Balance பண்ணோம்னா நம்ம உடல் அப்புறம் மன வலிகளை கண்டிப்பாக தவிர்க்கலாங்க. முயற்சி செய்யுங்க. குறிப்பாக தூக்கம், அப்புறம் உடல் பயிற்சி. மீதியை வந்து இயற்கை கிட்ட விட்டுருங்க. நீங்கள் ஒருபோதும் ஏற்றமடைய ஏமாற்றமடைய மாட்டீங்க. இதை பற்றின விரிவான வீடியோவை என்னோட இந்த சேனலில் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கேன். அதனோட லிங்க்கையும் ஷேர் பண்ணியிருக்கேன். நேரம் கிடைக்கிறப்ப பாருங்கள். இப்படி பல விஷயங்களை Balance பண்ணால் நல்லதுங்க. உதாரணத்துக்கு மேக்ரோ நியூட்ரியன்ஸ்னு சொல்கிறோம் இல்லைங்களா, மாவு, புரதம், அப்புறம் கொழுப்பு, அதாவது கார்போஹைட்ரேட்ஸ், ப்ரோட்டீன் அண்ட் ஃபேட்டு. இதை நம்ம அன்றாட நடைமுறை வாழ்க்கையில் Balance செய்கிறது. அப்புறம் சாப்பாட்டு விஷயத்தில் அசிட்டிக் அப்புறம் ஆல்கலைன் ஃபுட், அதாவது காரம் அப்புறம் அமில உணவுகளை வந்து Balance செய்கிறது. அப்புறம் நடைப்பயிற்சியோ உடல் பயிற்சியோ அதையும் Balance பண்ணணும். வாக்கிங் அண்ட் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் சொல்கிறியா அது. அப்புறம் நேரத்தை அவசரம் அப்புறம் முக்கியம்னு, அதாவது இந்த அடிப்படையில், அதாவது அர்ஜென்சி அண்ட் இம்பார்ட்டன்ஸ்ன்ற அடிப்படையில் நம்மளோட தினசரி செயல்களுக்கு ஒதுக்கி Balance செய்கிறது. மிக முக்கியமாக நம்ம வாழ்க்கை நோக்கங்களை ஆறு பரிமாணங்களை Balance செய்கிறது. அதாவது physical, mental, emotional, financial, spiritual and social. சமமாக Balance பண்ண முடியாது, அப்படி அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒரே டைமென்ஷனில் நம்ம நேரத்தை ஒதுக்குறதும் செயல்பாட்டில் தீவிரத்தை காட்டுறதையும் முடிந்தவரை தவிர்க்கிறது நல்லது. அப்படி பண்ணாதான் நம்ம துருவங்களில் பயணிக்கிறோன்ற அர்த்தம். Have passion, don't be passionate. Have sentiments, don't be sentimental. Have emotions, don't be emotional. Have ego, don't be egoistic. ஆக நம்மளோட வாழ்க்கையில் எல்லாமே Balance தாங்க. மறுபடியும் நினைவூட்ட விரும்புகிறேன் நண்பர்களே, நாம் துருவங்களை நோக்கி பயணிப்பதை தவிர்ப்போம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருந்தாலும் நேரத்தோட அருமை கருதி மிக முக்கியமான அடிப்படை வழிமுறைகளை மட்டும்தான் சுருக்கமாக நான் இந்த காணொலியில் சொல்ல முயற்சி செஞ்சுருக்கிறேன். இந்த வழிகாட்டுதல்களையும் பரிந்துரைகளையும் உங்கள் சொந்த வாழ்க்கையில் முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ணி பயன்படுறதுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம் வாழ்க்கை நம் கையில் மட்டுமே. இந்த ஒலிப்பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கருத்து தெரிவிங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் செய்யுங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.